தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகி ஒருவர் கூட்ட நெரிசலில் நின்று கொண்டிருந்த போது திடீரென ஃபிக்ஸ் வந்து கீழே விழுந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஷட்டர் கம்மி லேசா கம்மி. ஏறு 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 தலைவர்.
டாக்டர் டாக்டர் வழிவிடுங்க. இறங்கு இறங்கு இறங்கு. மத்தால இறங்கு, மத்தால இறங்குங்க.
தமிழக வெற்றி கழகம் சார்பில் மாணவ மாணவியர்களுக்கு இரண்டாம் கட்ட கல்வி விருது வழங்கும் நிகழ்ச்சி சென்னை திருவான்மியூரில் நடைபெற்று வருகிறது. மாணவ மாணவியர்களுக்கு வாழ்த்துக்களையும் பரிசு பொருட்களையும் மற்றும் உதவித்தொகையையும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் வழங்கி வருகிறார். இந்நிகழ்ச்சியில் சுமார் 740க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டுள்ளனர். அவர்களின் பெற்றோருடன் சேர்த்து மொத்தம் 3500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டுள்ள தமிழக வெற்றி கழகத்தின் மாணவர்களுக்கு விருது வழங்கும் விழா சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் நிகழ்ச்சியில் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு தேவையான உதவிகள் அவர்களை ஒருங்கிணைக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த தமிழக வெற்றி கழக நிர்வாகி ஒருவர் கூட்ட நெரிசலில் நின்று கொண்டிருந்த போது திடீரென ஃபிக்ஸ் வந்து கீழே விழுந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உடனடியாக அங்கிருந்த மற்ற நிர்வாகிகள் அவரை ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர்.